ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்குமே வீடு கட்டணுன்றது ஒரு கனவாகவே இருக்கும். ஒரு சில யங்ஸ்டர்ஸ்க்கு அது அவசியமாகவும் இருக்கும். ஆனால் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கான ப்ரொசீஜர் என்ன நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். வீடு கட்டுறதுனா அது ஒன்று மட்டும் இல்லை, future investment, peace of mind. ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிளானிங். வீடு கட்டணும்னா முதல்ல பணம் திட்டம் தான் முக்கியம். சைட் விலை ப்ளஸ் கட்டுமான செலவு plus government approval charges. Bank loan எடுப்போமா, அப்படி எடுத்தால் அதுக்கு இஎம்ஐ பைசா நம்மளால் கட்ட முடியுமான்னு பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அங்கே வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, டிரான்ஸ்போர்ட், ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு செக் பண்ணணும். தென் ஃப்யூச்சரில் அந்த இடத்துக்கு மதிப்பு அதிகமாகுமான்னு பார்க்கணும். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ளூ பிரிண்ட் அண்ட் பிளானை ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஜினியர் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ் வாங்கணும். லைக் எந்த மாதிரினா அட்ரஸ், பட்டா, சிட்டா, ஈஸி வெரிஃபை பண்ணி அப்ரூவல் வாங்கணும். இல்லைனா ஃப்யூச்சரில் நிறையா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக அஞ்சாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா லோன் பிளானிங் வச்சுக்கோங்க. எந்த பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் குறைவாக இருக்குது, இஎம்ஐ உங்கள் மாத வருமானத்திற்கு ஏற்பதா, சப்சிடி கிடைக்குமா, இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் லோன் எடுக்கணும். ஆறாவது விஷயம், உங்கள் வீட்டுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கோங்க. அது ஃப்யூச்சரில் எப்போ வேணால் யூஸ் ஆகலாம். ஏழாவது விஷயம், ஃப்யூச்சர் பிளானிங் வச்சுக்கோங்க. பின்னாடி எக்ஸ்டென்ஸ் பண்ண முடியும் மாதிரி ஸ்ட்ரக்சர் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா ஃப்யூச்சரில் ரூம் கட்டுறதுக்கு சப்போஸ் வீடவே எக்ஸ்டென்ஸ் பண்ணணும்னாலும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்படி நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தால் மறக்காமல் இந்த ஸ்கீமை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாருக்கும் வீடு வேணும் என்பதற்காக இந்தியா கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டம் தான் இந்த PMAYங்க. அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற திட்டம் தாங்க.
முதல் முறையாக வீடு வாங்குபவர்களுக்கு, அதாவது ஃபஸ்ட் டைம் ஹோம் பையராக இருக்கணும், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சப்சிடி கொடுக்கிறது. இதுக்கு எலிஜிபிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஹோம் பையராக இருக்கணும். இன்கம் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் EWSக்கு பெர் இயருக்கு 3 லேக்ஸ்க்குள்ளே இருக்கணும். மற்றவங்களுக்கு MAG 1ல் 6 lakh to 12 lakhs இருக்கணும். MAG 2க்கு 12 lakhs to 18 lakhs இருக்கணும். உமன் பேரில் அந்த வீடு இருந்துச்சுன்னா சலுகை அதிகமாக கிடைக்கும், ரெஃபரன்ஸ் அதிகமாக இருக்கும். இதோட பெனிஃபிட் என்னென்னா இன்ட்ரெஸ்ட் சப்சிடி அப் டு 2.67 லட்சம் வரைக்கும் இருக்குமா. ஹோம் லோனுக்கு 6.5% இன்ட்ரெஸ்ட்டுக்கு சப்சிடி இருக்கும். மினிமம் 3 to 6 மந்த்துக்குள்ளே அந்த சப்சிடி ஆயிருமா. 20 வருடம் வரை லோன் ரீபேமெண்ட் ஆப்ஷன் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது வீடு கட்டுறதுல டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.